அன்றியும் பொய் ஆணையிடாமல் உன் ஆணைகளை கர்த்தர் முன்னிலையாய் செலுத்துவாயாக என்று பூர்வத்தாருக்கு உரைக்கப்பட்டதென்று கேள்விப்பட்டிருக்கிறீர்கள். நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், பரிச்சேதம் சத்தியம் பண்ண வேண்டாம், வானத்தின் பேரிலும் சத்தியம் பண்ண வேண்டாம், அது தேவனுடைய சிங்காசனம். பூமியின் பேரிலும் சத்தியம் பண்ண வேண்டாம், அது அவருடைய பாதப்படி. எருசலேமின் பேரிலும் சத்தியம் பண்ண வேண்டாம், அது மகாராஜாவினுடைய நகரம். உன் சிரசின் பேரிலும் சத்தியம் பண்ண வேண்டாம், அதன் ஒரு மயிரையாவது வெண்மையாக்கவும் கருப்பாக்கவும் உன்னால் கூடாதே. உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும் சொல்லுங்கள். இதற்கு மிஞ்சினது தீமையினால் உண்டாயிருக்கும். பொய் ஆணை. நம்ம நினைப்போம், பொய் ஆணையா, இதெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனையா? இன்றைக்கு அது ஒரு சர்வ சாதாரணமாகி விட்டது. யாருன்னா எதனா சொல்லணும்னா சத்தியமா சொல்றேன், இது உண்மையா இதுதான் அப்படின்னு சொல்லி பொய்யா ஆணையிடுவார்கள். சத்தியம் பண்றதே பொய்யா தான் சத்தியம் பண்ணுவாங்க. ஆமா, சத்தியமா.